சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் இனிப்பு மணி kolukattai பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். கணேஷ் சதுர்த்திக்கு பர்ஃபெக்டான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரசாதம்னு சொல்லலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாசிப்பருப்பு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனை ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்புக்கு பதிலாக கடலைப்பருப்பு கூட ஊற வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் வந்து ஒரு அரை மூடியை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு கூட நீங்கள் ஓரளவுக்கு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து போட்டால் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம 1.25 கப் தண்ணி ஊற்றுறோம். 1 கப் அரிசி மாவில் தான் பண்ண போகிறோம். அரிசி மாவு அப்படிங்கிறது கடையில் வாங்கினது தான். உப்பு நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 3/4 கப் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் போடலாம். ஊற வச்ச பாசிப்பருப்பு இது வந்து லைட்டாக மட்டும் வெந்தால் போதும். ஏன்னா இதை வேக வைக்கும் போதும் நல்லா வெந்துடும். இப்போ தேங்காய், அதுக்கப்புறமா எள்ளு போடுவோம், கொஞ்சம் ஏலக்காய், அவ்வளோதான். எள்ளு, கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் நீங்கள் போட்டு இது நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவில் க்ளூட்டன் டெவலப் ஆகும். இப்போ 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதையும் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து நல்லா வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்துடும் நமக்கு. இதில் வந்து பிடி kolukattai இல்லை அப்படின்னா வந்து மோதகத்தில் கூட நீங்கள் வச்சு பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ள தேங்காய் பூர்ணம் வச்சா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டோ ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வைக்கணும். ஒரு கிட்டத்தட்ட 5 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்து அதனோட ஸ்டிக்கினஸ் போய் ஆறி வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம உருண்டைகளாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதமான kolukattai நம்ம பண்ணுறோம், நிறைய ஷேப்பில் பண்ணுறோம். பட் ஆனால் அந்த காலத்தில் வந்து இந்த மணி kolukattai, அமணி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன உருண்டையாக இருக்கும். அதான் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக பண்ணிகிட்டு இருந்தது. மோதகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் வந்து பண்ணுவாங்க. இப்போ மோல்டெல்லாம் வந்துருச்சு. நான் அதுலேயே நிறையா ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ராகிலேயே வந்து பார்த்திங்கன்னா பூர்ண kolukattai, அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை வச்சு, சங்குப்பூ வச்சு எல்லாமே நான் போட்டிருக்கேன், நேச்சுரலான பூக்களை வச்சு.
ஸோ இது ட்ரெடிஷ்னல்னால் குழந்தைங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா காரம் அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். கார கொழுக்கட்டையும் அந்த ரெசிபி நான் கூடிய சீக்கிரமாக போடுறேன். இது வந்து நம்ம கணேஷ் சதுர்த்திக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். வெல்லம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப விருப்பப்படுவாங்க. பிடி kolukattai அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க சாப்பிட்றது. ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். 5லேருந்து 8 நிமிஷம் போதுமானது. இதில் வந்து நெய் தடவிட்டெல்லாம் நீங்கள் உருண்டை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. கையில் வந்து ஈஸியாக வந்து வந்துடும் ஒட்டாமல். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்தால் போதும். இதில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸ்வீட் பிடிக்காதவங்க டேட்ஸை வந்து அரைச்சி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போதும். ஸோ இப்போ வந்து 8 நிமிஷத்துக்கு அப்புறமா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து கணேஷாக்கு படைச்சிட்டு நமக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவாக இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.